பேச்சாளர்களை தமிழக திருவண்ணாமலைக்கு அழைத்து வந்ததில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்முடைய பவானன் கருப்பு கருணாண்ணன் அப்போ அன்பண்ணன் ரேணுகோபால் ஐயா எனக்கு தெரிஞ்ச பேருங்களை தான் நான் சொல்றேன் ஏதாவது விடுபட்டா பல்லவன் ஐயா அன்னைக்கு இருந்த இவங்க எல்லாம் வந்து திருவண்ணாமலைக்கு ஒரு இலக்கிய தலமா மாத்துறதுல ரொம்ப முக்கியமான கலப்பணி ஆச்சினவங்க அவங்களை பார்த்துதான் நாங்கெல்லாம் பேச்சாளரா ஆகணும்னா இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கறத கொஞ்சமாவது செஞ்சுட்டு இன்னும் கூட அது அந்த தளத்துல நாங்க முழுசா கொஞ்சம் சில இடங்கள்ல பத்தி அன்பான இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கிறாங்க பையனா இருக்கான் ஒரு கல்லூரி படிக்கிறான் அப்படின்னா அவர்கிட்டயும் அதே மாதிரியான சகஜமா பழகக்கூடியவர் யாரையும் உதாசனப்படுத்த மாட்டார் அப்படி ஒரு நல்ல குணமுடையவர் அதே போல ரொம்ப பெருசா நான் அவர்கிட்ட கேட்டா ஏதாவது உங்களை பத்தி சொல்றதுக்கு ஏதாவது தகவல் உனக்கு என்ன தெரியுமா இருந்து அவருடைய படங்கள் படங்கள் நிறைய திரையிட்டு அதன் மூலமாக செய்வார் அது போல பேச்சாளர்களை திருவண்ணாமலைக்கு அழைத்து வந்து அந்த பேச்சாளர்களுடைய கருத்துக்கள்ல இருந்து அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் மாதிரி வச்சு அதை செய்வாரு எல்லாரையும் தொடக்க காலத்துல வளர்த்து விடுவதில் இப்ப ஒரு பிரேம் இருக்காரு நான் தான் கத்தி கத்தி பேசுறாரு அவருக்கு யாருமே தெரியாத காலகட்டத்துல அவர் முத முத அழைச்சு வந்து காந்தி சில முன்னால ஒரு பேச்சாளர் அப்படின்ட்டு யார திட்டாரோ அவரை பத்தியே பேச வச்சாரு முக்கியமான விஷயம் அதனால அப்படி இன்னைக்கு அவர் வந்து அந்த மாதிரியான பேச்சாளர்களை உருவாக்குனாரு இன்னைக்கு எழில் பெரிய வேடி அப்படின்னு ஒருத்தர் நமக்கு யாருக்கும் தெரியாத காலகட்டத்துல அவரும் ஒரு திறமையான ஆள் அப்படின்னு சொல்லி அவருடைய திறமைகளையும் அங்கீகரித்து இப்படி பல திரைத்துறையிலும் மட்டுமல்லாமல் இலக்கிய தளத்திலும் சிறிய நிலையில் இருப்பவர்கள் அவர்களை எல்லாம் மேடைக்கு கொண்டு வந்து அவர்களுக்கான தளம் அமைத்து கொடுக்கிற களம் அமைத்து கொடுக்கிற சிறந்த செயல்பாட்டாளராக இருக்கிற பேச்சாளர் பே அன்பு அண்ணன் அவர்களை கலை என்கிற தலைப்பில் உரை வழங்க அழைத்து நிகழ்கிறேன் நன்றி அன்பு நண்பர்களே தோழர்களே எனக்கு இந்த புத்தக கண்காட்சியில் பேசுவதற்கு தலைப்பு கேட்டாங்க அப்ப நான் தலைப்பு வந்து ரெண்டு தலைப்பு சொன்னேன் ஒன்று வந்து உரையாடல் கலை என்கிற ஒரு தலைப்பு இன்னொரு தலைப்பு வந்து கர்நாடகம் இந்த வட்டார வழக்குல சுத்த கர்நாடகம் அப்படின்னு சொன்னோம்னா ஒன்னுத்துக்கும் அதுவாத ஒரு வேஸ்ட் அப்படின்றாருங்களா அந்த பொருள்படக்கூடிய அர்த்தம் அது ஆனா அதுக்காக கூட இப்போ ஒரு மிக பெரும் விவாதம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது அதுல மிக முக்கியமானது ஒரு விவாத பொருளா இருக்கிறது கர்நாடக சங்கீதம் சம்பந்தமான ஒரு நூல் கர்நாடக சங்கீதம் சம்பந்தமான ஒரு நூலை அதே மாதிரி பரதநாட்டியம் சம்பந்தமான ஒரு நூலை எழுதிய ஒரு நபர் கர்நாடக சங்கீதைய மிக பெரும் புகழ்வாய்ந்த கே கிருஷ்ணா என்கிறார் அவர் வந்து அந்த புத்தகத்தை வெளினாரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த புத்தகம் வந்து ஒரு புத்தகம் சதன் மியூசிக் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து வெளிவந்தது அது பல கேள்விகளையும் பல விமர்சனங்களையும் தன்னுடைய சொந்த பிராமண சகு பிராமண சமுதாயத்தை கேள்வி கேட்பதாகவும் ஒரு ஏறத்தாலும் அவர் வந்து ஒரு கருங்காலியாகவும் நம்ம குலத்தை எடுத்து வந்த கோடாளி ஆர்வம் பார்க்கிற அளவிற்கு மிக கடுமையான விமர்சனம் ஆனால் அதை யாரும் பேசிக்கொள்ளவே இல்லை அதை போலவே இந்த பரதநாட்டியம் சம்பந்தமாக பேசிய ஒரு நூல் இரண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஒரு புத்தகம் அந்த புத்தகம் வந்து செபாஸ்டியன் அண்ட் சன்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் அந்த புத்தகம் ஏறத்தால மிக பெரிய அதிர்வை உருவாக்கிய ஒரு புத்தகம் இந்த ரெண்டு புத்தகங்களுமே என்ன பேச வருது அப்படின்னா ஒரு நூறு அல்லது நூத்தி வருடங்களுக்கு முன்னால இந்த பரதநாட்டியம் என்பது பிராமணர் கையில இல்ல பிராமணர் அல்லாத ஒரு கையில இருந்திருக்கு எப்படி அது அவங்க கைக்கு போச்சு அவங்க கை எப்படி போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி அதே மாதிரி அந்த மாதிரி கர்நாடக சங்கீதம் என்கிற அற்புதமான அந்த கலை இன்று இந்தியாவில குறிப்பா பிராமணர்கள் உயர்த்தி சொல்லக்கூடிய அந்த மேல்தட்டு சமூகத்துடைய கிளாசிக்கல் கலையாக அறியக்கூடிய அந்த கலை எப்படி வந்து பிராமணர் அவ்வளவு இருந்தது அப்படின்ற விஷயத்த ரொம்ப தீவிரமாகவும் அதாவது கலப்படி செய்து ஆய்வு செய்து அவர் புத்தகத்தை கொண்டு வந்தாரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்து அப்படி எப்படி ஒரு நாலாயிரம் அல்லது ஐயாயிரம் வருடங்களுக்கு நீண்ட மரபுடைய நம்முடைய தமிழர்களின் இசையையும் அதாவது சதிர் என்ற கலையையும் இணைத்து மிக பிரமாதமாக ஆய்வு செய்து என்ன பெரிய விஷயம் அப்படின்னா இந்த பொதுவாகவே இந்த மாதிரியான புத்தகம் போடுவது அதிர்வு உருவாக்குவது உடனே அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு அதை வந்து பயங்கரமா ஏதோ ஒருத்தர் அதை கொண்டாட்டமா மாத்திடுவோம் கடுமையான விமர்சனம் இருந்தாலும் கூட ஆனா அந்த புத்தகத்தை அந்த பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர்களும் வெளியே பேசுது மிகவும் மௌனமாக இருந்தார்கள் மௌனத்தை விட அவர்களுக்கு வேற எந்த ஒரு பழி வாங்குகிற விஷயம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லி டி எம் கிருஷ்ணா என்கிற அந்த கலைஞனுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியாத மாதிரி அதை அப்படியே அனுப்பிவிட்டார் அப்படி இருந்த சூழ்நிலைதான் ஒரு பெரிய பேரு விபத்து வந்தது என்னன்னா அவருக்கு சங்கீத கலாநாட்டாக இருக்குதுன்னு கொடுத்தாங்க அதாவது மௌன பரிசு கொடுக்குற மாதிரி இந்த கர்நாடக சங்கீத நித்வான்களுக்கு உயர்ந்த அதிகார அங்கீகாரமா கொடுக்கக்கூடியது இந்த கலாத்மா விருது அந்த கலாராத்மா விருது வாழ்ந்த பிறகு எல்லாரும் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க எங்களுடைய குலத்தை வந்து அந்த கோடாரி நீங்க எப்படி கொடுக்கலாம் மோசமான அது பேச ஆரம்பியால அந்த பேச்சு என்பது தமிழ்நாட்டில் தொடங்கி இந்தியாவில் தொடங்கி உலகம் முழுசுமே மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு அது ஒரு பெரிய புத்தக ரெண்டு புத்தகங்கள் மிகப்பெரிய அளவில் உருவாந்துச்சு என்ன சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ற ஒரு ஒரு புத்தகம் இருக்கக்கூடிய ஆய்வு என்ன சொல்ல அவர் நேரடியாக களத்தில் போயிருக்காரு நேரடியா தஞ்சாவூர் கும்பகோணம் அப்படி வரிசையே போயிட்டு ஒரு ஆய்வு பண்ணி எப்படி மிருதங்கங்கள் செய்யறாங்க இல்லையா ஒரு வாய்ப்பாட்டு பல சங்கீதத்துவம் பாடுகிற பொழுது ஒரு வாய்ப்பாட்டு பாடக்கூடிய ஒரு சங்கீத உத்மாக்கு இந்த மாதிரி ஒரு சுருதி சேர்க்கிற மாதிரி மக்களத்தை அதாவது மிருதங்கத்தை தயார் பண்ணணும் அப்படின்னா அந்த மிருதங்கம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா உச்சஸ்தால யார் இவர் சீர்காழி கோவிந்தராஜர் அவரு பாருமாருன்னா அந்த கொள்ளுக்கு ஏத்த மாதிரியான லயத்தோடு இவங்க வந்து அந்த மிருதங்கத்தை தயார் பண்ணணும் ரொம்ப குறைந்த அதாவதுல பேஸ் பேசாஸ் மாதிரி அவருக்கான தன்மையிலும் அந்த மிருதங்கத்தை தயார் பண்ணும் இந்த மாதிரி ஒரு அறுபது வகையான குரல் வளம் அந்த ஸ்கேல் அளவோட மிருதங்க தயார் பண்ணக்கூடிய அளவிற்கு மிக ஸ்கில்டான ஒரு அந்த தொழில்நுட்ப கலந்து இருந்திருக்கிறாங்க அவர் என்ன கேட்கிறாருன்னா டி என் கிருஷ்ணா கேட்குற கேள்வி மேடைகள்ல உங்களை விதந்து பேசுறாங்க நீங்க ஒரு அற்புதமான உயர்ந்த கலையை உன்னதமான கலையை புனிதமான கலையை உயர்த்தி பாடுகிறீர்களே உங்களோட பாராடுறாங்க பாராட்டுகிறார்கள் அந்த மிருதங்கம் வாசிக்கூடியவர்களையும் பாராடுகிறார்கள் ஏன் அந்த மிருதங்க அந்த பொருள் மிருதங்கம் என்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தயார் பண்ணக்கூடிய அறுபது பேர் அறுபது குரல் வளங்களோடைய அந்த குரலுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் விரைவில் அடிப்பதற்கு ஏற்ற மாதிரி மிகுந்த விசையோடு செய்யக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஏன் நீங்க வந்து அதான் முக்கியமான கேள்வி ஏன் நீங்க வந்து ஏற்ற ஏற்றக்கூடாது அவங்க கொண்டாடக்கூடாதுன்னு கேடாரு விடுவாங்களா இன்னொரு விஷயம் இந்த இந்த கர்நாடக சங்கத்தினுடைய வித்வானத்தை போய் கேட்போம் என்ன கேட்போம் எப்படி நீங்க வந்து மாடுன்றது புனிதமானது இந்த நாட்டில் நீங்க மிருதன் சேர்த்துக்கு என்ன பயன்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஏன் மாடு செத்து போச்சா நம்ம என்ன பண்ணுவோம் அந்த தோலை எடுத்து பயன்படுத்துறது ஆனா உண்மை நிலை உங்களான்ற அதுதான் அதுக்கப்புறம் தான் அந்த அடிமடியே விளைவிக்கிற மாதிரியான ஒரு வேலையை அவர் பண்ணிட்டு இருந்து அப்பதான் தெரியுது போய் அவர் போய் பேசுகிற போது கலப்பணில அப்போ அவங்க சொல்றாங்க ஐயா நீங்க எப்படி இந்த மத்த மிருதங்க செய்யறதுக்கு எப்படி இந்த தோலை பயன்படுத்துறீங்க அப்படின் நீங்க அந்த செத்து போன மாட்டுல இருந்து தோலை எடுத்து பயன்படுத்துவா சொல்றாங்களே ஐயா அதெல்லாம் பயன்படாதுங்க செத்து போன மாட்டில் இருக்கக்கூடிய ஜோல் என்பது அட்டை மாதிரி அதிகம் அது அது வந்து அந்த பிளெக்சிபிலிட்டியே இருக்காது அதனால அதை பயன்படுத்தவே முடியாது அப்போ எப்படி வேற குட்டி மாதிரியா அப்படின்னு வேறாரு இல்ல இல்ல சொல்ல ரகசியம் சொல்லக்கூட சோப்பாடின்னு சொல்றாரு அதாவது பசு மாடு முதல் முறையாக கன்று இல்லையா அதற்கடுத்து மறுமுறையும் அது கன்றுயணும் இரண்டாவது முறையா அந்த பதத்தில் இருக்கிற பசு மாட்டை வாயினால் சொல்வாங்க சாமி வாழ்ந்து வருவோம் அப்புறம் வாழ்ந்து வந்துட்டேன் சாமின்னு சொன்னோம் அப்படி ஓரமா போய் நீ பண்றதை பண்ணு செஞ்சிரு அப்படின்னு நாங்க போயிட்டு அந்த தோலை எடுத்து அப்படின்னா என்ன அர்த்தம் செஞ்சிருங்க என்ன அர்த்தம் கோமாவோ கொலை செய்யறாங்கன்னு அர்த்தம் கொலை செய்து அந்த தோலை ரொம்ப லகுவாக மிக அற்புதமாக ஏற்கனவே ஒரு ஆசாரி அந்த மத்தளம் என்கிற ஒரு கருவி தயார்படுத்தி செய்து கொடுத்துருப்பாரு அந்த கருவியில இவங்க அந்த தோலை பயன்படுத்தி வார் கட்டி எவ்வளவு பிரமாதமா அந்த வாசிக்கிற கலைஞர்களுக்கு உகந்த மாதிரியான ஒரு கலையார் உருவாக்கி தருகிறார் என்று சொன்னால் இதை வந்து அப்டப்படுறாரு அப்புறம் இன்னொரு கேள்வி மேடாரு இந்த மிக சிறந்த ஒரு கொண்டாட்டமான ஒரு சங்கீதத்தினுடைய உச்சத்துல இருக்கிற நீங்க சாதாரண ஒரு நீங்க வந்து கதிக்கிட மாட்டீங்க இந்த சபாசிய மாதிரியான நாட்டுல அவர்களுக்கு எப்படி இந்த அறுபது அறுபது விதமான கலை சார்ந்த நுட்பமான விரைவுகளை பிரிந்துவிடக்கூடிய அளவிற்கு ஒரு அவர்களால் உருவாக்கப்படுவதை என்று சொன்ன இதற்கு அவங்ககிட்ட பதிலே கிடையாது மறுபடியும் மறுபடியும் அமைதி தான் இந்த தான் நான் வந்து இந்த மாதிரியான உரையாடல் வந்து தொடங்கி வைக்கணும் எனக்கு ஒரு தோணுச்சு அதனால நான் வந்து அந்த சொத்த கர்நாடகம் அப்படிங்கிற தலைவர் சொல்லியிருந்தேன் இருந்தாலையும் ஒரு உரையாடலாக நான் வந்து ஒரு வைக்கிறேன் என்னுடைய தலைப்பு வந்து உரையாடல் கலை என்கிற தலைப்பு நேற்று உரையாடல் என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு கண்டிப்பாக பேசியே பெற வேண்டும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு பேசுகிற போதுதான் அந்த உரையாடல் சமூக இயக்கம் என்பது அங்க வந்து உருவாகுது ஒரு குழுவோட பேசுகிற போது ஒரு மூணு பேர் வராமச்சு ஒரு பத்து பேராவது அது உள்ளார்ந்து ஆழ் மனசுல அவருடைய உரையாடல் போய் அங்கே இருந்து அந்த வார்த்தைகளை அவருடைய மனசுல பதினா அந்த பத்து ஒரு விழாவில் இருந்து ஒரு கேள்வி வந்து உரையாடுவதோடு கேள்வி எழுந்து கொள்வது அவர் வந்து போதாமைகளுக்காக இன்னும் தேட வேண்டியதாக இருக்கிறது அங்க வந்திருக்கிற அந்த நூறு பேருக்கு ஒரு பத்து பேருக்கான ஒரு தேடல் என்பது அங்கு உருவாகுவது சமூக இயக்கம் என்பது மிக ஒரு இன்னொரு இடத்துக்கு நகர்வு அப்படின்றது உரையாடல் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும் அதாவது மனிதர்களின் வரலாற்றுல ஒரு கிளை இன்னொரு கிளைக்கு விலங்கு குரங்கு தாவினர் சூழ்லதான்சி உராங்குப்பான் என்ற நிலையில வந்து மனித குரங்கு உருவாகிற மனித இனம் வந்து உருவாகுது அதுதான் உருவாகுது உராங்குப்பான்ற தன்னிடம் தான் இந்த என்ற அந்த வடிவத்தில் மற்ற மிருகங்களோட ஹோமோசேப்பியன் அதாவது அறிவார்ந்த மனிதன் உருவாவதற்கான தொடக்க புள்ளியான இடம் அது அந்த இடத்துல எப்படி இந்த ஓமோசோப்பின் வந்து யோசிக்கக்கூடியவர்களாக அறிவாந்த சமூகத்தில் தொடக்கப் இருந்தார்கள் என்றால் மற்ற விலங்குகளை விட மற்ற சிம்பன்சி உடான் விட அந்த ஓமோசோப்பின் என்கிற அந்த மனித நவீன மனிதனுடைய தொடக்க புள்ளிகள் என்பவர்களுக்கு அந்த வேலை என்பது சற்று பெரிதாக இருக்கிறது சிந்திக்க அவற்றை உருவாகும் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா குகையில வாழ்கிறாங்க வேட்டு வாழ்றாங்க குகையில வாழ்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக பருவங்களை உணர்ந்து கொள்ள முடிகிறது என்ன பண்ணுறாங்கன்னா கோட்டை அமைதியும் வந்து குவையில் வச்சு பாதுகாப்பு அழைத்து விடுறது ஏன்னால் முன்னேட அதாவது ரோம சேர்ப்பனுடைய விஷயம் என்னன்னா மனித உடம்பு அல்லாத மனிதராக மாறிவிட்ட சூழல உடம்பு முழுசுமே ரோமங்கள் இருக்கிற ஒரு மனிதனாக தான் பருவம் நாங்கள் எல்லாருமே நம்முடைய பொபாந்திரர்கள் பின்னாடி அவரோட வெயில்லையும் மழையிலேயும் வழியிலும் உடாடிய பிறகு அந்த ரோமங்கள் வந்து இருந்து பருவங்களுக்கு தப்பி வந்து ஒரு குகைக்குள் பதுக்கிறவர்களாக ஒரு ஒரு இடத்துல வேட்டையாடும் அடுத்த இடத்துக்கு போக இருக்கு வேட்டையாடுவதற்காக போகிட்டே இருக்கு அப்பதான் அவங்களுக்கு தோணுது நாம் நினைத்த தன்மை அடைய வேண்டியதுதான் என்ன பண்ணலாம் அப்படின்னா விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்த வேட்டையாடுதல் என்பது இரண்டாவது விஷயமாகவும் அங்கு விவசாயம் என்பது மிக முக்கியமான ஒரு இடமாகும் குறிப்பாக ஆற்று படிகரிக்க பல ஆற்று மதிக்கிற யோகங்களில் நம்முடைய நாகரிக மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக கால்பதித்து இன்றைக்கு நாம் நவீன மனிதனாக மாறி இது இதுக்காக தெலுங்கு உரையாடல் சம்பந்தம் இருக்கு அந்த ரூபசேவை சொன்ன இல்ல அந்த மனிதனுடைய மனிதன் நிலையில் தொடக்க புள்ளியாக இருந்த மனிதனுடைய காது மடல்களும் தொண்டை குழைப்புமான ஒரு சின்ன வளைவான ஒரு எலும்பு இருக்கு அந்த எலும்பு என்பது மனிதர்கள் பேசுவதற்கும் என்று நான் விவாதிப்பதற்குமான தொடக்கப்படியாக வார்த்தைகளை பயன்படுத்தி வருவாங்க நாம் இருந்திருக்கிறோம் ஒரு நிலையிலிருந்து நெடியாக மாறி வருவது இடத்தை அவர் அடைகிறார் இன்னொரு விஷயம் தெரியுங்களா முதல்ல நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் வந்து மனிதர்கள்

மறுபடியும் வருடம் நடக்கிறது அப்போ மனிதன் பேசுவதற்கு ஒரு மொழியை அடைவதற்கு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இது தொடங்கி இருக்கிறது என்கிற ஒரு சூழல் இருந்தால் நாம் இந்த சமூகத்தில் உரையாடுவதாக பேசுவதாக தொடங்கி இப்போ சவாலாகவும் பேசிக்கொண்டே இருக்கிறோம் அதுதான் உண்மை பேச வந்து நிற்கிற மாதிரியே இல்லை நம்ம அப்படி பேசிட்டே இருக்கிறோம் அந்த அளவுக்கு போயாச்சு மனிதர்களே என்ன விஷயம் நண்பர்களே ஒரு விஷயம் உரையாடல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா இந்த உரையாடல் வந்து எவ்வளவு முக்கியம் ஒரு சின்ன உதாரணம் இந்த தலைவர்கள் வந்து மக்களோட உரையாடுகிற போது அந்த உரையாடல் என்பது அங்க இருக்கிற அந்த சமூக அசாதாரணமான சூழல ஒரு உரையாடல் என்பது ஒரு பெரிய வெடிப்பை ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு நாட்டிலே புரட்சியை உருவாக்கக்கூடிய அளவிற்கு சில எல்லா நாடுகளிலும் நிறைய நாடுகள் நடந்திருக்கு இப்ப உதாரணம் வந்து வந்து ார் உலகத்தின் மிக பெரும் வல்லரசாக இருந்த அமெரிக்காவை எதிர்த்து போராடி மிக பெரும் சவாலை சந்தித்து வெறும் பதினெட்டு பேர் கொண்டு வெறும் பதினெட்டு பேர்கள் தான் ஒன்னா சேர்ந்து அது பார்த்தல் காஸ்ட்ரா கூட சேக்குவாரம் இருந்தார் சேக்குவாராவுக்கு ஒரே ஆளுதான் சொல் சிறந்த செயல் என்பது ஒரு சிறப்பு செயல் சிறந்த சொல் என்பதுல அவர் தொல்லான ஆளு ஆனா உரையாடுவது உரையாடுவது உரையாடி கொண்டிருப்பது இந்த நாட்டின் கடைசி மனிதனும் உரையாடுவது என்பதை மிக குறிக்கோளாக இருந்து உரையாடி உரையாடியே அந்த பதினெட்டு பேருக்கும் சேக்கு பதினெட்டு பேர்களும் விட காசோட மாறி அவர்கள் தான் அந்த நாட்டை கியூபா என்ற நாட்டை வென்றவர்களாக மாறினார்கள் பதினேழு அதாவது விடுதலை அடைந்த கியூபா வந்து விடுதலை அடைந்த அன்று காசு பேசுகிறார் பேசுகிற போது ஏழு மணி நேரம் பேசுறாரு கியூபா மூசம் நடந்து போறவங்க கேட்டீங்க சைக்கிள்ல போறவங்க கேட்டீங்க அந்த குரலை ஒரு உணவு செய்யக்கூடிய ஒரு தாய் அது இருக்காங்க அந்த உரையாடல இப்படி அன்றாட வேலைகள்ல இருந்து விடுபட்டு கேட்டவர்கள் அப்புறம் அன்றாட வேலை செய்து அந்த ஏழு மணி நேரம் உரையை கேட்கிறாருன்னா அந்த உரையை எவ்வளவு மந்திரமான உரை எவ்வளவு மாயாக்கான உரை எவ்வளவு வசீகரமான குரல் எப்படி அந்த நாட்டை நேசித்த குரல் என்பதை அந்த மக்கள் உணர்ந்து அந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய அந்த நாட்டை வீட்டுக்கு அந்த மக்கள் தந்த மிக பெரும் மரியாதை தான் அந்த குரலை வசீகரமான குரலை அவர் அங்கீகரித்து ஏழு மணி நேரம் வந்து பேச்சுக்கிட்ட உலகத்தின் தலை சிறந்த பத்து பேச்சாளர்கள் அதே மாதிரி இன்னொரு இந்த பத்து சிறந்த பேச்சாளர் மிகப்பெரும் பேச்சாளர் தான் ஹிட்லர் அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்காரு ஆனா ஜெர்மன் மீது மிகுந்த காதல் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த ஜெர்மனை பற்றியான ஒரு கனவு அவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்து மிகப்பெரிய இது அவருடைய எனது போராட்டம் அப்படின்னு ஒரு பெரிய அந்த புத்தகம் இருக்கு அவர் முப்பத்தி ஐந்து வயசு வரையும் அவருடைய வாழ்க்கையில அவர் கலந்து வந்த பாதைகளை ரொம்ப துயரமான அந்த சம்பவங்களை எல்லாத்தையும் அத பதிவு பண்ணியிருக்காரு அதை என்ன சொல்றாருன்னா முப்பத்தி ஐந்து வயதுக்கு பிறகு நான் வந்து இந்த ஜெர்மன் நாட்டுல வந்து எனக்கு ஆஸ்திரேலியா குடியுரிமையை ரத்து செய்துவிட்டு நான் ஜெர்மனி குடி குடிமகனாக மாறினேன் அப்படின்னு சொல்ற குடிமகனாக மாறி அந்த நாட்டு மக்களிடம் உரையாடி உரையாடி அவர் அந்த நாட்டுடைய இராணுவத்திலே ஒரு தனியும் இணைத்துக் கொள்கிறார் ஒரு கட்டத்துல அந்த இராணுவ வீரர்களோடு உரையாற்றது பிறகு அவருக்கு என்ன தோணும் பண்ணீங்கன்னா அவர் தனியாவே தனியாகவே பின்னாடி ஒரு பெரிய படையை உருவாக்கி நாச்சி படைகளை உருவாக்கி அவர் எப்படியெல்லாம் கற்பனை செய்தாரோ அந்த ஜெர்மனை சீர்குலைத்தது அண்டை நாடுகள் மீது போர் எடுத்து போர் செய்து அந்த நாட்டை எல்லாம் சுக்குமுறாக்கியது லட்சக்கணக்கான கோடிக்கான மக்களை கொன்று குழித்தது மிக்க பேச்சு என்பது ஒரு மிகப்பெரிய வினையாற்றியது அப்ப இன்னும் அவங்க யோசிச்சுப்பாங்கன்னா சிறந்த பேச்சாளராக இருப்பது முக்கியமில்லை நல்ல உரையாடல்களை உரைய உணர்ந்தவராக இருப்பது முக்கியமில்லை ஒரு நல்ல சிறந்த சிந்தனையாளராக சமூக சிந்தனையாளராக இருக்க வேண்டும் என்றுதான் முக்கியமான பொருள் இது ஒரு பெரிய நம் புரிந்து கொள்ள அதே போலவே சீனாவுடைய மாவோ மாவோ வந்து ஒரு அப்பா வந்து அவர் எப்பயுமே உடன்பாடு இல்லாத ஒரு ஆள் அவர் வந்து ஒரு கீழ அவர் அவர் மாதிரி நிலப்பரப்பிய அந்த அவருக்கு அந்த மனைவி வேலை செய்யல அழிவுபடுத்துற மாதிரி ஒரு ஆளை அவர் ரொம்ப மோசமா நடத்தக்கூடிய ஒரு மனிதரை இந்த மனதிநேமிக்க ஒரு மாசு இங்க மாச விடுங்கிற அதை முடிந்து கொள்ளவே முடியவில்லை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை கொஞ்ச நாள் தான் அப்பா அப்பாவுக்கு விலகி அவர் வெளியூர் போயிடாரு வெளியூர் போயிட்டு அங்க போய் தன்னுடைய சம்பவத்தில் அவர் படிக்கிறார் படிச்சுட்டு அப்படியே இந்த நண்பர்களோடு வேலை செஞ்சுட்டு படிச்சுட்டு இப்படியே மாத்தி மாத்தி இருக்கிற பொழுது ஒரு அரசியல் சார்ந்த நண்பர்களோடு உரையாட ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்ப நண்பர்களோடு உரையாடுறாரு அது ரொம்ப முக்கியம் உலகத்தின் தலை சிறந்த பத்து பேச்சால் மாவம் ஒரு நீங்க பாருங்க அதே மாதிரி பத்தி நம்ம ஹிட்லர் பத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா ஹிட்லருடைய பேச்சு என்பதை நீ யூடியூப்ல போட்டு பாருங்க நாலு வரைகளுக்குள்ள உங்க ரத்தம் ரத்தம் வந்து மூலம் ஏறிடும் உங்க எறும்பு எலும்பு அப்படியே உடம்பு தூள் இருக்கும் ஒரு நாட்டு மரம்புகளும் பின்னி பட எடுத்து அந்த மாதிரியான ஒரு பேச்சு பேச முடியவே யார் மாதிரி சொல்லணும்னா நம்முடைய வேலாயுதம் சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீமான் நூறு மடங்கு கணக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஹிட்லர் ஒரு பெரிய மோசமான வசீகரமான ரெண்டு கலந்த ஒரு பேச்சாளர் உலக தலை சிறந்த பேச்சாளர் இப்போ மாவோ அது மாதிரி மிகச்சிறந்த பேச்சாளர் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க நான் வீடியோ பார்த்தேன் கடல் அலை அப்படியே அலை உருது பாத்தீங்களா அது மாதிரி அலை அப்படியே அலை உருது அந்த தலைகள் அவர் பேச பேச அதை அங்கீகரிக்கிற கூட்டமாக அப்படி ஒரு ரசிகரமான மிக உயர்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சு அது அவர் அங்கீகரிக்கிற விதமாக இந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க ஒரு முடிவெடுகிறாங்க இந்த நாடு மிக மோசமான சூழல் இருக்காக உணரப்படுகிற சூழலை தான் கூட நண்பர் ஒரு சின்ன ஃபேமிலி குழுவாங்க அந்த புத்தகத்தை வாங்கி அவர் படிக்கும் போது அவர் தோணுது இன்னும் ஐம்பது வருடங்களில் சீனா என்கிற நாடு பொருளாதாரத்தில் மிக மோசமான விளைவை கண்டு ஒரு வேலை ஐரோப்பு நாடுகளுடைய வணிக நோக்கில முதல் பலியாக போகிறது சீனா என்கிற நாடு என்பதை உணர்ந்த பிறகு அந்த மாபோருகிற மகத்தான மனிதனுக்கு இளைஞனுக்கு தூக்கம் ஆகலாம் மறுபடியும் அந்த புத்தகத்தை படுகிறார் படுகிறார் நண்பர்களோடு தோழர்களோடு பள்ளி மாணவர்களோடு மீண்டும் போது நாம் ஏன் ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று முடிவெடுத்த பிறகுதான் ஒரு மாபெரும் பயணம் தொடங்குகிறது அது இங்கிலீஷ்ல லாங் மார்ச் வர் மாபெரும் பயணம் அப்படின்னு சொல்லி அந்த பயணம் அப்படி தொடங்கும்போது அவங்க நோக்கம் ஒண்ணுதான் கிராமப்புறங்கள் இருக்கிற விவசாயிகளும் தொழிலாளர்களையும் ஒன்றிணைத்து மாணவர்களா இணைச்சு இளைஞர்கள் இணைச்சு அங்கே அசாதாரணமான சூழ் கொஞ்சம் மிக பெரும் வறுமை மிக சொல்ல முடியாத அளவுக்கு பஞ்சம் வரி வரி போற விட நமக்கு நம்ம சொல்ல வேணாம் இப்ப நம்ம எவ்வளவு துன்பத்துல இருக்கும் தெரியும் வரி மேல போடுறாங்க சொல்ல முடியாத அளவுக்கு வரி வந்து அங்க போடப்படுது மக்கள் மீது அதனுடைய துன்பம் துயரத்தை தாங்க முடியாத மக்கள் வேற கிராமங்களை நோக்கி போகிற தற்கொலை செய்து கொள்கிற அளவிற்கு இருக்கிற சூழலை தான் இவர் அந்த பயணத்தை மேற்கொள்கிறார் எல்லா இடங்களிலும் தொடங்கும் போது ஒரு நூறு அல்லது இருநூறு நன் தோழர்கள் மட்டுமே தொடங்கி அந்த பயணம் அது வழியில லட்சக்கணக்கான அளவு திரங்குறாங்க அங்கங்க விடுதலை செய்து கொண்டு அது ஒரு வருடம் கழித்து அந்த காடு மலை ஆறுகள் எல்லாத்தையும் கடந்து பனிமலைகளை எல்லாம் கடந்து லட்சக்கணக்கான மக்கள் புறப்பட்ட அந்த மகத்தான பயணம் மக்கள் சீனமாக மலர்ந்த ஒரு வருஷம் ஆச்சதுக்கு மலர்ந்த பிறகு எந்த இருந்தது வெறும் மூவாயிரம் அல்லது நாலாயிரம் பிறகு மட்டுமே இருந்தார் அப்போ லட்சக்கணக்கான உயிர்கள் ஒரு நாட்டிற்காக தன் உயிரை தருவதற்கு தயாராக இருக்கிறார் என்றால் ஒரு மகத்தான மனிதனின் சரியான நேரத்தில் புரிந்து கொண்ட மிக உன்னதமான ஒரு உரையாடல் மிகச் சிறந்த உரையாடல் மக்களோடு பேசுகின்ற உரையாடல் தான் அந்த இடத்த வந்து அவர் அடைந்து இந்த மாதிரி அசாதாரணமான இன்னொரு செயல் அதே நேரத்தில் தமிழ்நாட்டுல நடந்தது தமிழ்நாட்டின் இந்தியாவுடைய கடையிலோடி இதுவான கன்னியாகுமரி கேரளாவும் இணைந்த அந்த தென் திருவிதாம்பூர் என்ற பகுதியில அப்போ வந்து ஒரு நூறு அல்லது நூத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால பெண்கள் வந்து மேல மாரப்பு துணி போறது மிக பெரும் தவறு அது போட்டீங்கன்னா அது வரி அவங்க ரயில் கி வரி அவங்க சாப்பிட்றதுக்கு கஷ்டம் வரிகுமே அப்படி கொடுமையான வரி எல்லாத்துக்கும் வரி அரசு ஆள்பவர்களுக்கு ஒரு துளியும் மக்களை பற்றி எந்த கவனமும் அவங்களுக்கு இல்ல மீச அதுக்கு வரி காட்டு முன்னாடி முடி தொங்குதப்பா வெட்டணும் அதுக்கு வரி வெறும் இடுப்புக்கு ஒரு துளியை கட்டணும் அதுக்கு வரி எல்லாத்துக்கும் வரி ஒரு கட்டத்துக்கு மேல மக்களால தாங்கவே முடியல துயரமும் துன்பமும் மிக நீ யோசி பாருங்களேன் இதுக்கு அப்படியே பாருளா ஜேம்ஸ் வால்ட் வந்து என்ன பண்றதுன்னா தொழிற்புரட்சியை கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிச்சு மிடில் கிளாஸ் ஆடை இல்லாமல் இடிப்புக்கு மேல ஆடை இல்லாமல் இருந்த இந்த சமூகத்தில் தமிழ் சமூகம் நடந்தது ஆமா இதனால சொல்ல முடியாத துன்பத்தையும் துயரத்தையும் தாங்கிக் கொண்ட அந்த மக்களுக்கு எந்தெந்தோ ஒரு குரல் ஆறுதலான குரல் கிராம கிராமமாக வீடு வீடா போய் மிக சாந்தமாக அன்புமா அன்பாக உரையாடுது கவலைப்படாதீங்க நாம் எல்லாம் ஒன்னா சேருவோம் எந்த பயம் வேணும் நமக்குள்ள ஒத்துமையா இருந்தா எந்த அரசாங்கம் ஒண்ணும் பண்ணாது இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த மக்களுக்கு அது தெய்வத்தின் குரல் மாதிரி போடுது ஐயா வைகுண்டர் என்கிற ஒரு மகத்தான மனிதன் அங்கு தொடர்ந்து அந்த மக்களுடைய குரல் என்பது என்ன மாறுதுன்னா ஒரு தெய்வத்தின் குரலாக அந்த குரலை பார்த்து எங்கு அவமானப்படுத்தப்பட்டு எங்கு வீழ்த்தப்பட்டார்களோ அந்த இடத்துல இன்றைக்கு தமிழ்நாடு மோசம் இல்ல இந்தியா மோசம் மிக உயர்ந்த ஒரு உன்னதமான இடத்திற்கு நிலையை போய் அந்த மக்கள் அடைந்திருக்கா ஒரு வரலாறு அது மட்டும் இல்லாத நீங்க நண்பர்களே நம்முடைய தமிழ்நாட்டுல சுதந்திரம் ஆன பிறகு காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அதே காங்கிரஸ் வந்து எப்படி அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்த நாடு எப்படி அதையே அதையும் பண்ணக்கூடியவர்களாக தான் அடுத்து வந்தவர்கள அதே நிலச்சுவாரர்கள் அதே ஜமீன்தார்கள் அதே பணக்காரர்கள் தங்களுக்கு தான் இது அதாவது சினிமா தேட்டர் ஓனருங்க பஸ் ஓனருங்க ஹைஸ்கூல் ஓனருங்க இந்த மாதிரி ரொம்ப பெரிய பணக்காரர்கள் கூட அதிகார கூடமா இருக்கும்போது தான் ஒரு சாதாரண ஒரு புல்லமான ஒரு உருவம் கொண்ட ஒரு மனிதன் மக்களிடம் கரகரத்து குரல் பேசி பேசியே இந்த மக்களிடம் எவ்வளவு முடியுமோ அவளை பேசி பார்த்தாரு பேசி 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 தன்னாடு முழுவதும் சுற்றி ஐயா ஐயா என்று அது இடத்தை உடைச்சி அண்ணா அண்ணா என்று பேச வைத்த பெருகா அண்ணா தான் வந்து ஒரு இடத்தமிழம் அடைந்திருந்தா அந்த மகத்தான ஒரு மனிதன் மகத்தான மனிதன் உருவாக்குன அந்த உரையாடல் என்பது மிக முக்கியமானது அதை போலவே நாம் எல்லோரும் நிறைய உரையாட வேண்டியிருக்கிறது வச்சு பார்த்தோம்னா ரோசா ஒரு பெரிய ஒரு அருமையான செயல்பாட்டாங்க என்ன சொல்றாங்க ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க நீங்கள் சமூக செயல்பாட்டாளர்கள் உரையாடலை நிறுத்திவிட்டால் மக்களோடு உரையாடுவதை நீங்கள் நிறுத்திவிட்டு அமைதி காத்தால் பாசிஸ்டுகள் மேல் எழுவார்கள் எனவே எச்சரிக்கையாக இருக்கிறது என்று சொன்னார்கள் அதையே என்னுடைய உரையாடல் கல்வி என்ற தலைப்பாக சொல்லி நன்றி வேணும்